Praise the Lord. ஆசாரிப்பு கூடாரம் எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 89வது வசனம். மோசே தேவனோடு பேசும்படி ஆசாரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும்போது தன்னோடு பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாஸ்தானமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்து உண்டாக கேட்பான். அங்கே இருந்து அவனோடு பேசுவார். தேவ பிள்ளைகளே, அனுதினம் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு மோசே தேவனின் ஆசாரிப்பு கூடாரத்தில் தேவனோடு பேசுவார். மோசே தேவனின் வார்த்தையை பெற்றுக்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசுவார். தேவ பிள்ளைகளே, நம் தேவனாகிய கர்த்தரை ஒவ்வொரு நாளும் வாஞ்சையோடு தேடுவோம், தாகத்தோடு இருப்போம். என்ன சூழ்நிலைகள் வந்தாலும், வனாந்தரத்தில் திக்கற்று நின்றாலும் சூழ்நிலைகளை மாற்றும் தேவன் நம்மோடு இருக்கிறார். ஜெபிப்போம். கர்த்தர் நல்லவர். ஆண்டவரே, எங்களை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். ஆமென்.